சாய்ராம் வணக்கம். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். மிக விசேஷமான நாட்கள் வரப்போகுது விரைவில். வருடா வருடம் வரக்கூடிய மிக விசேஷமான நாள் வருகின்ற அக்டோபர் மாதம் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? நமக்கு விஜயதசமிக்குண்டான ஆரம்ப நாள் நவராத்திரி நாள் தொடக்கம். ஓகேங்களா? நவராத்திரி மூணாம் தேதி தொடங்குது. அதுக்கு முன்னாடி ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியை பார்த்தீங்கன்னா அமாவாசை தொடங்கிடும். இது ரொம்ப விசேஷமான காலகட்டம். இந்த நேரம்தான் எல்லா சக்தி, அதாவது இறை சக்தி, மகாசக்தி, பெண் தெய்வ சக்திகள் எல்லாம் ஒன்று கூடி ஆவேசமாகவும் உக்கிரமாகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக வருவாங்களாம். கெட்டதை விலக்கி நன்மை செய்யக்கூடிய காலகட்டம் இந்த நவராத்திரி நாட்கள். முதல் மூன்று நாட்கள் துர்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமியாகவும், அதுக்கு அடுத்த மூன்று நாட்கள் மகா சரஸ்வதியாகவும் காட்சி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒன்பது நாட்கள். இந்த ஒன்பது நாட்கள் விரதம் இருந்தால் வருஷம் ஃபுல்லாக விரதம் இருந்ததுக்கு சமம். அவ்வளோ ஒரு விசேஷம். ஓகேங்களா? இதில் பத்தாவது நாள் தசமி நாள், விஜயதசமி நாள். பிரதமையில் தொடங்கி விஜயதசமி அன்னைக்கு முடியக்கூடிய இந்த பத்து நாள் உற்சவம் மிக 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 சிறப்பானது. இதில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் என்னென்ன செய்தால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், உங்களால் என்ன செய்தால் இது உங்களுக்கு பாக்கியமாக மாறும்ன்ற வழிமுறையை சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணிக்க. இப்போது அமாவாசை அன்னைக்கு இதை நீங்கள் வீட்டில் செய்கிறதாக இருந்தால், கொலு வைக்கிற ஹேபிட் இருந்தால் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அதன்படி நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். இல்லை கொலு வைக்கிற ஹேபிட் இல்லை சாமி, நான் என்ன பண்ண தெரியலன்றவங்களுக்காக எக்ஸ்ட்ராவாக சில பாயிண்ட்ஸ் சேர்த்து சொல்றேன். நீங்கள் அமாவாசை அன்னைக்கு, அதாவது இரண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு கலச சொம்பு எடுத்து அதில் நூல் சுற்றி வச்சுக்கோங்க. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அரிசி போட்டுக்குங்க. ஓகேங்களா? கொஞ்சம் சாம்பார் பருப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த சாமிக்கு விற்பாங்களா காதோர கருகுமணி இது இதெல்லாம் முடிஞ்சாலும் அது எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு தங்க காயினோ இல்லை வெள்ளி காயினோ இல்லை ஒரு ரூபா காயினோ எந்த காயின் முடியுதோ ஒரு காயின் போட்டுக்குங்க. போட்டுட்டு அது மேலே தேங்காய் வச்சு கலசத்தை வச்சுருங்க. வச்சுட்டு அம்மா தாயே உன்னை ஆத்மார்த்தமாக கூப்பிட்றேன், என் வீட்டில் வந்து உட்காரு, உட்காந்து எனக்கு அனுகிரகம் செய்யணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த அம்மா வந்து உட்காரு. ஒன்பது நாளும் இந்த தேங்காய் கலசம் அப்படியே இருக்கணும். தேங்காய் கலசம் எப்படி இருக்கணும் தெரிய இருக்கணும். பல வீடுகள் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். நூல் சுற்றி வைக்கிறீங்க, சுற்றி மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்க, மேலே மாயிலை வைக்கிறீங்க, கொஞ்சம் தர்பையும் வச்சிடுறீங்க. வச்சுட்டு ஒரு தேங்காய் வச்சிடுறீங்க. மற்ற தேங்காய் வேணால் மற்ற தேங்காய் வைக்கலாம், சாதா தேங்காய் வைக்கிறது சாதா தேங்காய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணி கூப்பிடுங்க. அந்த அம்மா உட்காந்துருவாங்க. உட்காரதுக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிடுறது விநாயகரை, மகா கணபதியே, இந்த நவராத்திரி விழா நான் கும்பிட போகிறேன், எனக்கு எல்லா நன்மையும் செஞ்சு காப்பாற்றுப்பான்னு கும்பிடுங்க. கண்டிப்பாக அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டாகும். ஓகேங்களா? ஓம் கம் கணபதிய நமக அப்படின்னு ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த அம்மா ஆவாகனம் பண்ணுங்க. ஆவாகனம்னா ஒன்றும் இல்லை, அம்மா தாயே துர்காதேவி வந்து இங்கே உட்காந்து, அவ்வளோதான். இது இல்லாமல் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். இது எதுக்கு இந்த வீட்டில் கலசம் வைக்க சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் முழுசாக உட்காரணும், உங்கள் வீட்டுக்கு நல்லது நடக்கணும். அதுக்கு தான் இந்த விஷயம். பத்தாவது நாள் விஜயதசமி முடியும் போது இந்த பத்தாவது நாள் அன்னைக்கு இந்த வடக்கை பார்த்து கொஞ்சம் லைட்டாக அந்த ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக நெய்வேத்தியம், வெத்தலை பாக்கு பழம், தேங்காய் பழம், வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கும்பிடுங்க. கும்பிட்டு அதுக்கப்புறம் வடக்கை பார்த்து லைட்டாக கலசத்தை தள்ளுங்க. தள்ளிட்டு எடுங்க. எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த அரிசி பருப்பில் பொங்கல் செஞ்சு நீங்கள் சாப்பிட்ருங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க. அந்த தேங்காய் மட்டை தேங்காய் இருந்தால் கட்டி வீட்டு வாசலில் தொங்க விடுங்க. இல்லை சாதா தேங்காய் வச்சிருந்தா உடச்சி அதில் ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? இது ஒரு புறம். இது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஒன்பது நாளும் செய்ய வேண்டிய விஷயம்னு சொல்கிறேன். இந்த ஒன்பது நாள்களும் கோவிலில் கண்டிப்பாக கலசங்களை உங்கள் ஏரியா பக்கத்தில் எங்கேயாவது கண்டிப்பாக வைப்பாங்க. அங்கே இந்த நவராத்திரி விழா நடக்கும். டெய்லி போகும். டெய்லி போயிட்டு இதில் என்ன விசேஷம்னா, தாம்பூலம் கொடுக்கறதும் பாக்கியம், தாம்பூலம் வாங்குவதும் புண்ணியம். புரியுதுங்களா? அப்போது தாம்பூலம் மற்றவங்களுக்கு வச்சு கொடுங்க. எப்படி கொடுக்கணும்? ஒன்று, மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது அப்படி ஒத்தப்படையில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வச்சு கொடுக்கலாம். தாம்பூலம் நீங்கள் என்ன வேணால் வைக்கலாம், அது உங்களோட வசதியை பொறுத்து. வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், ஒரு தாலி கயிறு, இது கம்பல்சரி. இது கூட உங்களுக்கு என்னென்ன முடியும், ரவிக்கப்பட்டு வைக்க முடிஞ்சா ரவிக்கப்பட்டு வைங்க, இல்லை புடவை வைக்க முடிஞ்சா புடவை வைங்க. உங்களால் எது வைக்க முடியுமோ அது உங்களோட வசதியை பொறுத்தாங்க. பேசிக் வெத்தலை பாக்கு, பழம், அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு தாலி கயிறு வச்சு, இது மங்கள பொருட்கள் சொல்லுவாங்க. இதை வச்சு நீங்கள் தானமாக கொடுக்கும்போது அது உங்களுக்கு பெரிய பாக்கியம், சௌபாக்கியத்தை கொடுக்கும். அதே போல் மற்ற கொடுக்கறத நீங்கள் வாங்குறதும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சௌபாக்கியத்தையும் கொடுக்கும். இதை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த ஒன்பது நாட்களும் செஞ்சுட்டு பத்து நாள் தசமி அன்னைக்கு பாபாவுடைய மகா சமாதி நாள் அன்னைக்கு பாபாவுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தசமி அன்னைக்கு துர்கா ச பார்த்தீங்கன்னா மகாசக்தி துர்காவாக காட்சி கொடுக்கக்கூடிய நாள். இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். நார்த்து சைடில், சவுத்தில் கொஞ்சம் கம்மி, நார்த்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த பத்தாவது நாள் அந்த அம்மனுடைய அனுகிரகம் வேண்டி பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய வம்சம் வாரிசுகள் எல்லாரும் ஆயுள் ஆரோக்கிய சௌபாக்கியத்தோடு நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவங்ககிட்ட வழிபாடு பண்ணுங்க. இதோட விசேஷம் என்னன்னா, எல்லா கடன்களும், அதாவது கடன்கள்னா என்னன்னா உங்களுடைய கடமைகளும் நல்ல விதமாக நடந்து அதில் இருக்கக்கூடிய கெடுதல்கள் விலகி கடைசியாக இறைவனோடையே போய் நம்ம நிம்மதியாக கலந்துடணும். இதுதான் தேவை. அந்தக்குண்டான வழிமுறையை கொடுக்கக்கூடிய வழிதான் இந்த நவராத்திரி விழா. இந்த நவராத்திரி விழாவில் உங்கள் எல்லோருக்கும் சகல சௌபாக்கியம் உண்டாக என்னுடைய வாழ்த்துக்கள். நான் சொன்ன இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்க உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்களே பார்க்க சொல்லுங்கள். பார்த்துட்டு எல்லாருமே இதை செய்ய சொல்லுங்கள். இந்த ரெண்டாம் தேதி அமாவாசை தொடங்கி விஜயதசமி வரை உங்களுடைய நேரம் என்ன வேண்டினாலும் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். யூஸ் பண்ணிக்கங்க. சாய்ராம்.